டார்க்நெட் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட கும்பலின் முக்கிய நபரை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளது. மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் ஆபரேஷன் MELON எனும் சோதனையில் டார்க்நெட்டில் கெட்டாமெலன் என்ற பெயரில் செயல்பட்ட முக்கிய நபரான கொச்சியைச் சேர்ந்த எடிசன் பாபுவை கைது செய்தனர். இந்த சோதனையில் 1 கோடி மதிப்புள்ள LSD, ketamine மற்றும் Crypto Currency ஆகியவற்றை பறிமுதல் செய்துள்ளனர்.
தமிழகத்தில் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கு 72,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். நடப்பு கல்வியாண்டில் மருத்துவ படிப்பில் சேர இணைய வழியிலான பதிவு ஜூன் 6ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. இதில் அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கு 42,000 மாணவர்கள் உட்பட 72,743 மாணவர்கள் விண்ணப்பித்திருப்பதாக மருத்துவ கல்வி இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. மாணவர்களின் நீட் மதிப்பெண் விவரங்களை தேசிய மருத்துவ முகமையிடமிருந்து பெற்று அதன் பிறகு தரவரிசை பட்டியல் வெளியிடப்படும் என்றும் ஜூலை 2வது வாரத்திற்குள் கலந்தாய்வு தொடங்கிவிடும் என்றும் மருத்துவ கல்வி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.